எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் விநாயகரை தரிசித்து தான் செய்கிறோம். அதே மாதிரி எந்த ஒரு கணக்கு வழக்கை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு தான் பண்ணுறோம். என்னடா காலையிலே இவன் விநாயகரை பற்றி பேசுகிறான்னு பார்க்குறீங்களா? வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நான் இப்போ காலையில் விநாயகரை பற்றி பேசுறதுக்கான காரணம், நாம் இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான ஒரு விநாயகர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஆமாங்க, நம்மளுடைய அடுத்த ஆன்மீக பயணம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எங்கே போகிறோங்கிறத அந்த இடத்துக்கு போய் சொல்கிறேன். வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு நம்மளோட ஆன்மீக பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்த ஆன்மீக பயணத்தை நம்மளோட ட்ராவல் பண்ண போகிறது நம்ம நண்பர் பத்மநாபன், நம்மளோட இன்னொரு நண்பர் கோபால். நாங்கள் மூணு பேர் தான் இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். முதல்ல சொன்ன மாதிரி ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு விநாயகர் கோயிலை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். எந்த கோயிலுங்கிறத கோயிலை ரீச் ஆகிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மக்களே, இப்போ நம்ம எப்படி எங்கே போயிட்டுருக்கோம்னா புதுக்கோட்டை ரோட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ போகிற வழியில் எங்களுடைய குலதெய்வ கோயில் இருக்குது. குலதெய்வ கோயில்னா சுவாமி வந்து அழகநாச்சி அம்மன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அழகநாச்சி அம்மன் வந்து பழனியில் உள்ள காவல் தெய்வங்களில் ஒரு தெய்வம்.
இது வந்து எங்க குலதெய்வ கோயிலுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த அம்மன் வந்து வடக்க பார்த்த அம்மன். ஸோ வடக்க பார்த்த அம்மன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான அம்மன். இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம களமாவூர், அதாவது புதுக்கோட்டை ரோட்ல போனீங்கன்னா களமாவூர்னு ரயில்வே கேட் இருக்கு. அந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி ரைட்ல வந்து விராலிமலைக்கு ரோடு பிரியும். பிரியறதுல அந்த கார்னர்ல இருக்கு எங்க கோயில், எங்க குலதெய்வ கோயில். நம்ம இப்ப அதை தான் பார்க்க போறோம். இப்ப காட்டுறேன். இங்க வந்து நம்ம அழகநாச்சி அம்மன் இருக்காங்க. அதே மாதிரி ரைட் சைடு காட்டுங்க, மதுரை வீரன் இருக்காங்க, சங்கிலி கருப்பு இருக்காங்க. ரைட் சைடு கோயில் தெரியும். ஆ இதுதான் கோயில். போகிறோம், நம்ம கோயிலுக்கு தான் போகிறோம். ரைட் சைடு தெரியுதுங்களா? கோயில் போகிறோம். இந்த ரோடு வந்து விராலிமலை போகிற ரோடு, புதுக்கோட்டை ரோட்லேருந்து கட் பண்ணி விராலிமலை போகிற ரோட்டில் கார்னர்லேயே இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது ஆண்டு பழமையான கோயில் தான். இதுதான் கோயிலோட ஆர்ச்சு. புதுசாக இப்போ தான் கட்டினாங்க. எங்கள் அழகநாச்சி அம்மன் கோயிலோடைய ஆர்ச்சு. இந்த கோயிலோட ஆர்ச்சு. இப்போ உள்ளே போக போகிறோம். போகிற நம்ம விநாயகர் கோயில் இருக்குது, பார்க்கலாம். விநாயகர் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம். மக்களே, இதுதான் எங்களுடைய கோயில், அழகநாச்சி அம்மன் கோயில். இது களமாவூரில் இருக்கு. நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோம். இதான் எங்கள் அழகநாச்சி அம்மன் கோயில். சாமி உள்ள இருக்கு. சாமி வந்து திருவிழா டைம்ல மட்டும்தான் திறப்பாங்க. அதே மாதிரி பொங்கல் டைம்லயும் திறப்பாங்க எங்க கோயில். இவர் வந்து சங்கிலி கருப்பு எங்க சாமி.
இது வந்து மதுரை வீரசாமி. வாங்க வந்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு போகலாம். இதாங்க எங்கள் கோயில், எங்கள் குலதெய்வ கோயில். அம்மன் மேலே இருக்காங்க. Most powerful. எங்கள் சாமி வந்து வடக்க பார்த்த அம்மன் கோயில். சாமி சாத்தி இருக்கு. இது வந்து பொங்கல் டைம்ல, கோயில் திருவிழா டைம்ல தான் திறப்பாங்க. மற்றபடி இதுதான் ஃபுல்லாக கோயிலோட பிரகாரம். மக்களே, இப்போ நேரம் எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க நாம எந்த கோயில் போறோம்னு. ஆமாங்க, நாம காரைக்குடி டு திருப்பத்தூர் ரூட்ல இருக்கிற பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு தான் போறோம். இது வந்து வழி வந்து திருச்சியிலேருந்து புதுக்கோட்டை, புதுக்கோட்டையிலேருந்து காரைக்குடி, காரைக்குடிக்கு முன்னாடி ரைட்ல கட் பண்ணோம். அந்த இடத்த நான் காட்டுறேன். இது திருச்சியிலேருந்து தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு இந்த பிள்ளையார்பட்டி கோயில். போற வழியில தான் நம்ம குலதெய்வ கோயில். கீரை களமாவூர்ல அந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வ கோயில் அழகநாட்சி அம்மனை பார்த்தோம். போற வழியில அடுத்த கோயில் இருக்குங்க. இங்கதான் நார்த்தாமலை கோயில். பட் நம்ம உள்ள போல, வெளியில இருந்தே காட்டுறேன். இந்த மலை தெரியுதுங்களா, இங்கதான் வந்து நார்த்தாமலை கோயில் இருக்கு. நார்த்தாமலை அம்மன், இதுவும் சக்தி வாய்ந்த அம்மன். இது வந்து போற வழியில இருக்கு. ஆஹ் போற வழியில நம்ம ரைட்ல கட் பண்ணணும் இந்த நார்த்தாமலை கோயிலுக்கு. நான் அந்த கட் பண்ற இடத்த வந்து காட்டுறேன், அந்த இடம் வரப்ப காட்டுறேன். வந்துட்டீங்களா மக்களே? இதுதான் நார்த்தாமலை. நார்த்தாமலை என்ட்ரி. நார்த் இது உள்ள ரைட்ல போனீங்கன்னா நார்த்தாமலைக்கு உண்டான கோயில் போயிடலாம். இப்போ நம்ம நேராக போகிறோம், பிள்ளையார்பட்டிக்கு தான் போகிறோம் நேராக. மக்களே, இப்போ நாம் வந்து ராமேஸ்வரம் ரோட்ல போயிட்டு இருக்கோம். இந்த வர ஒரு நாலு ரோடு வரும் இந்த இடத்துல. இந்த இந்த ஃபேக்ட்ரி பார்த்துக்கோங்க. இந்த ஃபேக்ட்ரி தாண்டின உடனே லெஃப்ட்ல ஒரு ஃபேக்ட்ரி வரும். இந்த ஃபேக்ட்ரி தாண்டின உடனே ஒரு நாலு ரோடு வரும். அந்த நாலு ரோட்ல வந்து லெஃப்ட்ல போனால் காரைக்குடி போகணும். நாம் வந்து ரைட்ல போனால் திருப்பத்தூர் ரோடு. திருப்பத்தூர் போகிற ரோட்டில் பிள்ளையார்பட்டி வந்து இங்கேருந்து ஒரு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். நான் எக்ஸாக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் இப்போ பார்த்து சொல்கிறேன். இந்த ரோடு தான், இந்த நாலு ரோடு. இங்கே வந்து லெஃப்டில் போனால் காரைக்குடி, காரைக்குடி டவுனுக்கு போயிடும். நம்ம ரைட்டில் போனால் திருப்பத்தூர் போகிற ரோடு இது. திருப்பத்தூர், சிவகங்கை எல்லாமே இந்த ரைட்டில் தான் எடுக்கணும். இந்த ரைட்டில் நம்ம எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு குன்றக்குடி வரும். குன்றக்குடியை தாண்டி ரெண்டு கிலோமீட்டரில் பிள்ளையார்பட்டி வந்துடும். இது இப்போ தான் ஹைவே போட்டுட்ருக்காங்க, ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. கரெக்டாக இங்கேருந்து ஒரு செவன் டு எயிட் கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க எக்ஸாக்டாக பிள்ளையார்பட்டி. ஃபஸ்ட்டு குன்றக்குடி தான் வரும். ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் குன்றக்குடி வரும். அங்கேருந்து ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டரில் பிள்ளையார்பட்டி வந்துடும். மக்களே, நம்ம பிள்ளையார்பட்டி வந்துட்டோம். இதுதான் நம்ம பிள்ளையார்பட்டியுடைய நுழைவு ஆர்ச்சு. நுழைவு ஆர்ச்சு பாருங்க, அப்படியே இறக்கிக்கோங்க, காட்டுங்க காட்டுங்க. இதான் நுழைவு ஆர்ச்சு. இப்போ என்ட்ரி ஆகிறோம். வெளியே உள்ளேருந்து ஒரு ஒரு அரை ஃபர்லாங் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிறோம். மக்களே, இப்போ நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த நம்ம பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். இதுதான் நம்ம பிள்ளையார்பட்டி கோயிலுடைய முகப்பு பாருங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த தெப்பக்குளம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. இதான் நெருக்கி ஒரு ஒரு ஏக்கரில் அமைஞ்சிருக்கு இந்த குளம். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க, என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க இந்த குளம். ரெண்டு கோபுரம் இருக்கு இந்த கோயிலுக்கு, ரெண்டு கோபுரம் இருக்கு பாருங்க. இதுதான் கோயிலுக்கு வர என்ட்ரி வர பாதை. இதான் உள்ள வரும் அந்த ஆர்ச்லேருந்து உள்ள வர ரோடு. ரைட்டில் ரெண்டு சைடு கடைங்க இருக்கு, ரெண்டு சைடு கடைங்க இருக்கு. மாலைகள் எல்லாமே இங்கேயே விற்கிறாங்க கடைங்கள்ல. இது பார்த்துக்கோங்க மக்களே. இதுதான் கோயிலோட கோபுரம். இது வந்து தெப்பக்குளம், கோயிலுக்கு உண்டான தெப்பக்குளம். இது ஒரு ஒரு ஏக்கர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட ஹிஸ்டரியை சொல்றேன். இந்த கோயில் வந்து ஏழாம் நூற்றாண்டுலேருந்து எட்டாம் நூற்றாண்டுக்குள்ள கட்டப்பட்டது. அதாவது எழுநூறுலேருந்து எட்நூறு எட்நூறு நூற்றாண்டுக்குள்ள. இது வந்து நம்ம பல்ல பாண்டியர் காலத்து கோயில் இது. மகேந்திரவர்ம பாண்டியன்னு நம்ம கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுலேருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுக்குள்ள ஆண்ட மன்னர் காலத்திற்கு முந்தி ஒரு ரெண்டு மூணு நூற்றாண்டுக்கு முன்னாடி இது கட்டியிருக்காங்க. டெவலப் பண்ணது வந்து மகேந்திரவர்ம பாண்டியன் காலத்துல தான். இதுல வந்து கல்வெட்டுல வந்து ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு எழுதப்பட்ட கல்வெட்டுகள்லாம் நிறைய இருக்கு. அதை ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ரிசர்ச் பண்ணி ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானது இந்த கோயில் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த கோயில் வந்து மலையை குடைஞ்சி அந்த இப்ப விநாயகர் சிலையை செதுக்கினால இது வந்து குடவரை கோயில்னு சொல்றாங்க. அதனால கோயிலை மலையை குடைந்து விநாயகர் சிலையை செதுக்கினால இது வந்து குடவரை கோயில். ஸோ இந்த கோயில் வந்து விநாயகர் வந்து பயங்கர சிறப்பு. இந்த கோயில் விநாயகர் வந்து பயங்கர சக்தி வாய்ந்த விநாயகர். நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கிறவர், நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய விநாயகர். அதே மாதிரி எந்த தொழில் துவங்கினாலும் முதல்ல இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்ம தொழிலை துவங்கினா தொழில் தொழில் விருத்தி அடையுங்கிறது நம்பிக்கை, மக்களோட நம்பிக்கை. இது வந்து நம்ம நகரத்தார் தான் இதை மெயின்டைன் பண்றாங்க. நகரத்தார் வந்து தெரியும் உங்களுக்கு, அவங்க எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பீப்புள், பிஸ்னஸ்ல தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்க இந்த கோயிலுக்கு எந்த புது கணக்கு ஆரம்பிச்சா இந்த கோயில்ல வந்து புது கணக்கை வச்சு விநாயகர்கிட்ட தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் தான் புது கணக்கே போடுவாங்க. அதே மாதிரி எல்லா விசேஷங்களுக்கும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எந்த நாட்டில் இருந்தாலும் எல்லாரும் வந்து இங்க ஒண்ணு கூடிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இது முழுக்க முழுக்க நகரத்தாரால் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயில் வந்து நம்ம வந்து குன் காரைக்குடியிலேருந்து திருப்பத்தூர் போற வழியில கரெக்டா ஒரு எட்டு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கு இந்த கோயில். இந்த இந்த இடத்துல இருந்து திருப்பத்தூர் எட்டு கிலோமீட்டர். ஸோ நீங்க வரதுன்னா ஏதர் திருப்பத்தூர் வந்து வரலாம், இல்ல காரைக்குடி வந்து வரலாம். திருச்சியில இருந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் இந்த கோயில். பாப்போம் வாங்க கோயில உள்ள போய் பார்க்கலாம். இதாங்க கோயிலுடைய தேர். இது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கோயில வலம் வரும் இந்த தேர். தேர் வந்து இப்ப வந்து ஷெட்டில் வச்சு லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. தேரோட தேர் வந்து மரத்தால் ஆன தேர். இது ஃபுல்லா பாருங்க, ரொம்ப அழகா சூப்பரா செதுக்கி அழகா பெல்ட் எல்லாம் போட்டு அருமையா பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் வந்துங்க திருப்பத்தூர்ல இருந்து கரெக்டா பன்னெண்டு கிலோமீட்டர்ல இருக்கு. நம்ம குன்றக்குடி முருகன் கோயில்ல இருந்து மூணு கிலோமீட்டர்ல இருக்கு. அதே மாதிரி சிவகங்கையில இருந்து வந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு இந்த கோயில். வாங்க கோயிலை சுத்தி பார்ப்போம். இப்போ உள்ள போறோம். இதை உள்ள போறதுக்கான பிரகார வழி. கோயிலுக்குள்ள போறோம். தெப்ப குளத்தை எவ்வளவு அழகா பராமரிச்சிருக்காங்க பாருங்க, ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க.
நம்ம நகரத்தாரோட இது
இதுதான் நகரத்தார் விடுதி, நிர்வாகிகள் இருக்க இடம்.
அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அதான் இதுதான் நகரத்தார் விடுதி. நிர்வாகிகள்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. இந்த கோயிலை பராமரிக்கிற நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்களோட அவங்க இருக்கிற இடம் இதாங்க கோயிலுக்கு என்ட்ரு ஆகக்கூடிய பாதை. இந்த கோயிலுக்கு ரெண்டு கோபுரம் இருக்கு. இது வந்து கோயிலோட கடை. இங்கே வந்து கோயிலுக்கு படம், கேலண்டர் இது எல்லாமே இந்த கடையில தான் விற்கிறாங்க. அப்புறம் எல்லாம் மக்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு விநாயகரோட படம் வேணும்னாலோ, கேலண்டர் வேணும்னாலோ, டைரி வேணும்னாலோ இந்த கடையில் வாங்கி போய்க்கலாம். கோயிலோட என்ட்ரன்ஸ், மெயின் என்ட்ரன்ஸ். கோபுரத்தை பாருங்க, என்ன அழகாக கட்டியிருக்காங்க, எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்க கோயிலை. இங்கே பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் இருக்கு, அது விநாயகர் கோயில் தான். ஒரு சின்ன மலையில குட்டியாக வெளியில் ஒரு கோயில் வச்சுருக்காங்க. இதுதான் பிள்ளையார்பட்டி கோயிலுடைய மெயின் என்ட்ரன்ஸ். சரி, இப்போ கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ அலௌடு இல்லைங்க, நாம் அதனால் இங்கேயே முடிச்சுப்போம். போயிட்டு வந்து ஷூட்டை கம்மி பண்ணுவோம். இதுதான் கோரக்க விநாயகருங்க. இந்த மலை மேலே இருக்கிற கோயில் வந்து கோரக்க விநாயகர் கோயில்.
போனால் நடந்து வரணும், நீ யோசனை பண்ணிக்க. அப்போ இங்கே தான் வரணும்.
இந்த கோயிலை இது வந்து சின்னதாக குட்டி மலையில ஒன்று இருக்கு. நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகரும் மலை மேலே தான் இருக்கிறாரு. அருள்மிகு கோரக்க விநாயகர் கோயில் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அருள்மிகு கோரக்க விநாயகர் கோயில். இங்க விநாயகர் இருக்காரு,
பாக்கி
சுவாமி இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம். இது கோரக்க விநாயகர் கோயில். இந்த பிள்ளையார்பட்டி சுத்தி இந்த மாதிரி மலை குன்றுகள்லாம் நிறைய இருக்குங்க. நம்ம விநாயகரும் இங்க பிள்ளையார்பட்டி விநாயகரும் ஒரு மலை மலையில தான் குடஞ்சிருக்காங்க. இது இன்னொரு ஆங்கிள் இன்னொரு வியூவில் பார்த்துக்கோங்க.
இது பிள்ளையார்பட்டியை சுற்றி எப்படிலாம் இருக்கு பாருங்க. இதுதான் வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர் அமைஞ்சிருக்கிற மலை. இந்த மலையில தான் வந்து விநாயகரை செ செதுக்கியிருக்காங்க. அதனால இது வந்து குடவரை கோயில்னு சொல்றாங்க. சரி, நம்ம உள்ள போய் பிள்ளையார்பட்டி விநாயகரை தரிசிச்சுட்டு வந்துடுவோம். ஓ, இந்த கோயிலில் கல்வெட்டு இருக்குங்க.
இங்கே இங்கே அதை படிச்சு எப்படி தெரியும்?
விநாயகர் வந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டாயிரம் பாண்டிய மண்டலத்தை அரசு புரிந்த கோ கோனேரிமை கொண்ட பிள்ளையார்பட்டி Karpaga Vinayagar கோவில் நகரத்தார் திருக்கோயில் மட்டும் பார்த்துக்கோங்க. கிபி ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டுல வந்து இது வந்து புதுப்பிச்சிருக்காங்க இந்த கோயிலை.
அரசர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க.
அரசர்கிட்ட. ஆமா,
பாண்டிய மன்னர்கள் பிடிபாடு பெற்று அதுல இருந்து இந்த நகரத்தார் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாங்க.
பாண்டிய மன்னர்கிட்ட நகரத்தார் வந்து இந்த கோயிலை பராமரிக்கிறதுக்காக வாங்கி இப்ப அவங்க தான் இவ்வளவு காலமா பராமரிச்சுட்டு இருக்காங்க.
கீழே ஒவ்வொரு ஆண்டு கும்பாபிஷேகம் எட்டு முறை.
இது வந்து இது வரைக்கும் எட்டு முறை கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க. கும்பாபிஷேகம் என்னென்ன தேதியில நடந்திருக்குங்கிறத பண்ணிருக்காங்க. இது நகரத்தார் ட்ரஸ்ட் தான் நடத்துறாங்க. ஸோ அவங்களோட டீட்டெயில் இதுல இருக்கு. அண்ணன் வந்து பெரும்பாலும் இங்க பிள்ளையார்பட்டியில வந்து கடை வச்சிருக்காங்க. ஸோ இவங்க வாயால நாம இந்த கோயிலை பத்தின டீட்டெயில் கேட்போம்.
வணக்கம். இந்த ஆலயம் வந்து Karpaga Vinayagar ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது, உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஊரில் தான் நான் பிறந்த ஊர், இந்த ஊர் தான். அதனால் இந்த வரலாறு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டுலேருந்து கோனேரின்மை கொண்ட நிடம் இந்த பாண்டிய மன்னர்கிட்ட வந்து இவங்க நான் நடப்பு காரியக்காரர்கள்லாம் நகரத்தார் காரியக்காரங்க இந்த ந உரிமை பெற்று இந்த நடத்திக்கிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழா நடந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இங்கே உள்ள பகுதி மக்களுக்கும் சரி உலக லெவலில் பிரசித்தி பெற்று நல்லா விளங்குது. இந்த நிர்வாகத்தை வந்து நடப்பு காரியக்காரங்க தான் நகரத்தார்களும் இதை நடத்துகிறாங்க. கிராமத்தார்களும் வந்து இந்த மருதங்குடி கிராமம், பிள்ளையார்பட்டி கிராமம் ரெண்டு கிராமத்தார்களும் இந்த திருவிழாக்கள்லாம் அதை எடுத்து விழாக்களில் நடத்துவாங்க. இது வந்து ஆலயங்கள் வந்து உள்ளே வந்து குருக்கள் வந்து பூஜை பண்ணுவாங்க. அதில் பிச்சை சிவாச்சாரியாருங்கிறவர் இன்றைக்கி உலக லெவலில் அனைத்து கோயில்களையும் கும்பாபிஷேகம் பண்ணுறவர். அவருடைய புகழால் இன்றைக்கி இந்த பிள்ளையார்பட்டி கோயிலுங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்று உலக லெவலில் பிரசித்தி அடைஞ்சது. அதே மாதிரி இதனுடைய கோயிலை நல்ல முறையில் நிர்வாகம் பண்ணுறக்கூடிய நடப்பு காரிய கடப்பு காரியக்காரர்களுடைய சிறப்பான நடவடிக்கையாலையும் இது நல்ல சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. கிராமத்தார்களும் இரு கிராமத்தார்களும் சேர்ந்து இந்த திருவிழாக்கள்லாம் ஈடுபட்டு நல்லபடியாக நடத்தி வருகிறோம். அதனால் இதில் இன்னொன்று இந்த சிறப்பு, இந்த கோயில்களுக்கு எதுக்குமே கட்டணங்கள் கிடையாது. அடிப்படை வசதிகள் எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உள்ளேயும் சுத்தமாக நல்லா சுகாதாரமாக இருக்கும். இது வந்து தனியார் நிர்வாகம் பண்ணுறதுனால எல்லாருக்கும் சம உரிமையோட எல்லாரும் ஒரே வரிசையில் தான் போகிற மாதிரியும், யாருக்கும் சிறப்பு தரிசனம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே சம பங்கோட இங்கே வந்து எல்லாருமே ஈவனாக இருந்து சாமி தரிசனம் பண்ணி இறைவனோட அருளை பெற்று போகலாம். இதான் இதோட சிறப்பு.
கோயிலோட டைமிங் பத்தி சொல்லுங்க.
கோயில் காலையில் ஆறு மணிக்கு திறப்பாங்க. மதியம் பன்னெண்டரை மணிக்கு நட சாத்தும். ஈவினிங் மாலை நாலரை மணிக்கு திறந்து எட்டரை மணி வரையும் திறந்துருப்பாங்க.
இந்த கோயிலுக்கு நம்ம என்னன்னைக்கெல்லாம் வந்தா நமக்கு நல்லதுன்னு நினைக்கிற மாதிரி ஏதாவது நாட்கள்?
இதனுடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா பத்து நாள் திருவிழா நடக்கும். அதுதான் எங்களுடைய சிறப்பு. மற்ற எல்லா நாட்கள்லையுமே இன்றைக்கி மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி உங்களுடைய தோதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துக்கலாம். விழாக்கள்னா இந்த மற்ற நேரத்தில் கூட்டம் இல்லாமல் ரெகுலராக வர்றதுனால வந்துக்கலாம். நம்மளோட டயத்தை பொறுத்து வந்துக்கலாம். நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இது இந்த கோயில் தல வரலாறு பத்தி சொல்றாங்க. இந்த கோயில் தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடிக்கும் திருப்பத்தூருக்கும் இடையில் குன்றக்குடியில் குன்றக்குடியில் மூணு கிலோமீட்டர் அருகில் பிள்ளையார்பட்டி அமைந்துள்ளது. நகரத்தார்களின் கோத்திரமான ஒன்பது நகரத்தார் கோயில்களுக்குள் பிள்ளையார்பட்டியும் ஒன்றாகும். அதாவது நகரத்தார் அவங்க அவங்களோட கோத்திர கோயில் ஒன்பது கோயில்ல இது ஒரு கோயில். பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ Karpaga Vinayagar திருக்கோயில் ஒரு குடவரை கோயிலாகும். குன்றை குடைந்து ஒரு கோயிலையும் ஸ்ரீ Karpaga Vinayagar சிற்பத்தையும் ஸ்ரீ திருவீசர் என்னும் லிங்கத்தையும் வடிவமைத்துள்ளனர். முற்கால பாண்டியர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறாம் ஆண்டுகளுக்கு முன் இக்கோயில் குடவரை திருக்கோயிலாக அமைக்கப்பட்டுள்ளது. கிபி ஐநூறு முதல் கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு வரையிலான பதினாலு கல்வெட்டுகள் திருக்கோயிலில் காணப்படுகின்றன. அக்கல்வெட்டுகளில் எக்காட்டூர், திருவேங்கைக்குடி, மருதக்குடி, ராஜ ராஜநாராயணபுரம் ஆகிய பெயர்களே இந்த ஊரின் பழங்கால பெயர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு முதல் இத்திருக்கோயில் நகரத்தார்களுக்கு உரிமையாற்ற இதற்கான கல்வெட்டு சான்று திருவீசர் கரு கருவறை திருவாயூர் வலது பக்க சுவரில் உள்ளது. கற்பக மரம் போல கேட்டவரம் அனைத்தும் நல்குவதால் Karpaga Vinayagar என்று பெயர் பிற்காலத்தில் காரண பெயராக அமைந்துவிட்டது. தேசிய விநாயக பிள்ளையார் என்று கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. உலகின் பல பாகங்களில் விநாயகர் வழிபாடு தோன்று தொன்று தொட்டு வளர்ந்து வருகிறது. உலகில் காணப்படும் விநாயகர் சிற்பங்களுக்கு காலத்தில் முந்தியதாகவும் உலகத்தின் முதல் பிள்ளையாராகவும் அமைந்திருப்பது கற்பக விநாயகரின் சிற்பமேயாகும். உலகில் இரண்டு கைகளுடன் காணப்படும் விநாயகரின் சிற்பங்கள் இரண்டு மட்டுமே. ஒன்று பிள்ளையார்பட்டியிலும் மற்றொன்று ஆப்கானிஸ்தானில் காணப்படுகின்றன. ஆப்கானிஸ்தானில் உள்ள விநாயகரின் சிற்பம் நின்ற கோலத்தில் அதிகமான பிற்கால அணிகலன்களுடன் காணப்படுகிறது. பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் சிற்பத்தில் இரண்டு கைகள் மட்டுமே இருப்பது தனிப்பெரும் சிறப்பாக காணப்படுகிறது. கற்பக விநாயகரின் சிற்பத்தை வடிவமைத்த சிற்பி அதன் அருகில் அவர் அவரது கையெழுத்தை கல்வெட்டில் செதுக்கி உள்ளார். எஸ்காட்டூர் கோன் பரன் பரணன் பெருந்தச்சன் என்ற அவரது கையெழுத்து கிமு நான்காம் நூற்றாண்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை புழக்கத்தில் இருந்த தமிழ் வரி வடிவ எழுத்து உள்ளது. எனவே இச்சிற்பத்தை வடிவமைத்துள்ள வடிவமைத்த காலம் சான்று சற்றே குறை கிமு ஐந்தாம் நூற்றாண்டு என கொள்ளலாம். தெய்வீக சிற்பக்கலை வரலாற்றின் மூலம் நமது கல்வெட்டுகளின் சான் சான்றாதாரங்களின் மூலம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரின் சிற்பமே உலகிற்கு முதன் முதல் பிள்ளையார் வடிவம் என அறியலாம். கற்பக விநாயகர் தனது கையில் மோதகத்தை வைத்திருக்கவில்லை. யோக நிலையில் உள்ள உலக நன்மைக்காக கையில் லிங்கத்தை வைத்து ஞானதவம் புரி தியானம் செய்யும் திருக்கோயில் அமர்ந்த நிலையில் காணப்படுகிறார். அவர் யோக விநாயகராக இருப்பதால் கேட்ட வரங்கள் எல்லாம் எளிதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். விநாயகரின் தும்பிக்கை வலதுபுறமாக வளைந்திருப்பதும் ஒரு தனி சிறப்பாகும். வலம்புரி சங்கு போல் வலம்புரி துதிக்கையும் தனித்தன்மை வாய்ந்தது. வடக்கு திசை நோக்கி இருக்கும் வலம்புரி விநாயகர் இவர் மட்டுமே. எனவே வலம்புரி விநாயகரை வணங்குவோர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். திருமண போற்று நல்கும் கா காத்தாயினி பிள்ளை பேரு தரும் அதிசயங் அதிசயங்கம் செல்வம் வளம் தரும் பது பசுதீ பது பசுபதீஸ்வரர் வழிபாடு ஆகிய இத்தலத்தின் சிறப்பாகும். இங்கு நடைபெறும் திருவிழா காலங்களில் மிகப்பெரியது விநாயகர் சதுர்த்தி திருவிழா திருவிழாவாகும். விநாயகர் சதுர்த்தி ஒன்பது நாட்கள் முன்பு காப்பு கடி காப்பு கட்டி கொடியேற்றம் செய்து திருவிழாவை தொடங்குவார்கள். பத்து நாட்கள் இத்திருவிழா கோலம் மகா கொண்டாடப்படுகிறது. ஒரு வருடத்திற்கு சதுர்த்தி நாட்கள் உண்ணா நோன்பு நோன்பிருந்து அதனை நிறைவு செய்யும் பக்தர்கள் பிள்ளையார் பிள்ளையார்பட்டி வருவார்கள். விநாயகர் சதுர்த்தி திருநாள் அன்று கற்பக விநாயகர் சந்நிதியில் உண்ணா நோன்பிருந்து கும்ப ஜபத்தில் கலந்து கொண்டு அந்த கும்பத்தை பெற்று மனக்கோயில் உள்ள விநாயகர்களுக்கு அபிஷேகம் செய்வதாக மனதிற்குள் பாவித்து அக்கும்ப நீரில் குளிப்பார்கள். ஓராண்டு சதுர்த்தி உண்ணா நோன்பு விரதத்தை இங்கு பூர்த்தி செய்வர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கிறது என்பது கண் கண்ட உண்மை. இதை வந்து பி கே நகர நகர் ட்ரஸ்ட் பிள்ளையார்பட்டி இதை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க எடுத்து. ஸோ ரொம்ப டீ இப்போ நமக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இந்த இதை அண்ணனும் சொன்னாங்க டீட்டெயிலாக. ஸோ இந்த வரலாறு ரொம்ப அழகாக இருக்குது. வடக்கு நோக்கி இருக்கிற இந்த விநாயகர் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான விநாயகர். ஸோ இந்த தலத்துக்கு வந்து எல்லாரும் விநாயகரோட அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சுக்கும்படி கேட்டுக்கிறேன். நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே கேமரா எடுத்துகிட்டு போக முடியாது, அதனால் கேமராவை இங்கேயே ஆஃப் பண்ணிவிட்டு போய் தரிசனம் முடிச்சுட்டு வந்து பார்ப்போம்.
என்னுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எல்லா வீடியோவும் பார்க்க முடியும். அதே மாதிரி மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை வச்சு தான் நான் அடுத்து என்ன பண்ணணுங்கிறத முடிவு பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் வேறு ஏதாவது சிறப்பு கோயில் இருக்குது அப்படின்னா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த கோயிலையும் நம்ம கவர் பண்ணுவோம்.